أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இது ஒரு நினைவூட்டல். ஜும்ஆ என்ற சூராவில் அல்லாஹு தாலா கடைசி மூன்று வசனத்தில், அதாவது 9, 10, 11, சூராவின் பெயர் சூரத்துல் ஜுமுஆ. இந்த சூராவில் மொத்தம் 11 வசனங்கள் இடம்பெறுகிறது. இதில் கடைசி மூன்று வசனத்தில் அல்லாஹு தாலா வெள்ளிக்கிழமையன்று சிறப்பு தொழுகையாக முஸ்லிம்களுக்கு ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜும்ஆ தொழுகையை பற்றி ஆழமாக பேசுகின்றான். மூன்று வசனத்திலும் அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப ஜும்ஆ தொழுகையை பற்றியும், ஜும்மா தொழுகையை மக்கள் எதை கொண்டு அலட்சியம் செய்கின்றார்கள் என்ற தவறை பற்றியும் அல்லாஹ் ஆழமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். இதில் அல்லாஹ் அழைக்கும் போதே முஃமின்கள் என்று அழைக்கின்றான். இந்த சட்டங்கள் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் ஜும்மா தொழுகை கடமையாக்கப்பட்டதற்கு பின்னால் சஹாபாக்களுக்கு மத்தியில் இந்த தொழுகையை பற்றிய புரிதல் இல்லாமல் இருந்தது. இந்த தொழுகை எவ்வளவு மகத்துவமானது, எவ்வளவு முக்கியமானது என்ற ஆர்வம் இல்லாமல் சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இதை உபதேசமாகவும் எச்சரிக்கும் விதமாகவும் ஜும்ஆ தொழுகையை அலட்சியம் செய்யக்கூடாது என்பதை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதை துவங்கும் போதே அல்லாஹு தாலா யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று அழைக்கின்றான். காரணம், ஈமான் கொண்டவர்களே என்று அழைக்கும் போது உங்களை நீங்கள் முஃமின்கள் என்று சொல்லிக் கொள்வது உண்மையானால் பின்னால் இருக்கக்கூடிய செய்தியில் நீங்கள் நிலையாக இருங்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருங்கள், நீங்கள் சரியானவர்களாக இருங்கள் என்ற தொனியில் யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஅதி, வெள்ளிக்கிழமை அன்று தொழுகைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால், அதாவது ஜும்ஆ தொழுகைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால், அழைக்கப்படும் போது ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், இந்த தொழுகைக்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், அதாவது ஹுத்பாவின் பக்கம். இந்த திக்ரில்லா என்பதற்கான ஒட்டுமொத்த தப்சீர்களிலும் நீங்கள் பார்க்கலாம். திக்ரில்லா என்பது இரண்டு ரகாத் தொழுகைக்கு முன்னால் இமாம் செய்யக்கூடிய பிரசங்கம், அந்த ஹுத்துபா, அதன் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள்.
இலா திக்ரில்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய விஷயத்தை பாருங்கள். வதருல் பைஅ, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். எவ்வளவு ஆழமான கருத்தை அல்லாஹ் பேசுறான் பாருங்க. வதருல் பைஅ, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். பாங்கு சொல்லி உங்களுடைய ஜும்ஆ நேரம் வந்ததற்கு பின்னால் வியாபாரம் செய்யக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் தடுத்ததற்கு பின்பும் ஒருவர் ஜும்ஆவுடைய நேரத்தில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், அது ஹராமான சம்பாத்தியம். அல்லாஹ் ஒன்றை தடுத்ததற்கு பின்னால் எவர் ஒருவர் தடை செய்யப்பட்ட நேரத்தில் வியாபாரத்தை செய்வாரோ அது அல்லாஹ்வினால் தடை செய்யப்பட்ட வியாபாரம், அது ஹராம், அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. ஐந்து வேளைக்கும் அப்படித்தான். லுஹருடைய நேரம் இந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை, அசருடைய நேரம் இந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை, மக்ரிபுடைய நேரம் இந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை, இஷாவுடைய நேரம் இந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை என்று அல்லாஹு தஆலா நேரத்தை நிர்ணயித்து விட்டார். இந்த நேரத்திற்குள்ளாக ஒரு முஃமின் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். அந்த நேரம் முன்னாடி இருக்கலாம், பின்னாடி இருக்கலாம், நடுமத்தியில் இருக்கலாம், முன்னேரம் பின்னேரம், அவருடைய சௌரியத்திற்கு ஏற்ப இந்த நேரத்திற்குள்ளாக ஏதோ ஒரு நேரத்தில் அல்லாஹ் கடமையாக்கிய 4 ரக்காத், 4 ரக்காத், 3 ரக்காத், 4 ரக்காத் நிறைவேற்றிடணும். இதை நிறைவேற்றாமல் தொழுகையினுடைய ஒட்டுமொத்த நேரத்திலும் நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் இதில் 4 ரக்காத்திற்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ அந்த நேரம் வரைக்கும் உள்ள வியாபாரத்தை அல்லாஹ் ஹராமாக பதிவு செய்வான். அல்லாஹ் கடமையாக்கிய கடமையை விட்டு விட்டு ஒருவர் செய்யக்கூடிய வியாபாரம் இஸ்லாத்தில் ஒருபோதும் அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப அல்லாஹ் அதைத்தான் சொல்கின்றான். அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். வதருல் பைஅ, வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் உண்மையாகவே நீங்கள் புத்திசாலிகளாக இருந்தால், உங்களுடைய அறிவு கூர்மையாக வேலை செய்யக்கூடிய அறிவாக இருந்தால், நீங்கள் விளங்குபவர்களில் சிறந்த விளக்கம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களாயின் அல்லாஹ்விடத்தில் இருப்பதுதான் சிறந்தது, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் சிறந்ததல்ல. தொழுகையை விட்டு விட்டு நீங்கள் செய்கிறீர்களே வியாபாரம், இது சிறந்ததல்ல. வியாபாரத்தை விடுங்கள், தொழுகையின் பக்கம் செல்லுங்கள். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய தொழுகை அதுதான் சிறந்தது. இதை சொல்லி அல்லாஹ் அடுத்த வசனத்திலே பேசுறான். ஃபஇதா குதியத்திஸ் ஸலாத்து, நீங்கள் தொழுகையை முடித்துக் கொண்டார். ஜும்மா தொழுகைக்கு விரைந்து செல்லுங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள், கடையை மூடிவிடுங்கள். நீங்க தொழுகைக்கு போய் தொழுகையை முடிச்சிட்டீங்கன்னா மறு நிமிஷமே அல்லாஹ் அதை பேசக்கூடியதை பாருங்க. எப்படி?
திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டானோ அதே போன்று அல்லாஹ் சொல்கின்றான், ஃபன்தஷிரு ஃபில் அர்த், இந்த பூமியிலே நீங்கள் பறந்து விரிந்து செல்லுங்கள். எங்க வேணாலும் நீங்க போங்க, இங்க இருந்து மலேசியாவுக்கு போங்க, சிங்கப்பூருக்கு போங்க, அமெரிக்காவுக்கு போங்க, பிசினஸ் விஷயமா ஒரு வாரம் போயிருக்கிற பிரச்சனை இல்லை, எங்க வேணா போங்க. இந்த பூமி முழுக்க அல்லாஹு தஆலா உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஆனா பூமி அல்லாஹ்வுடையது, பூமி அல்லாஹ்வுடையது, உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமி முழுக்க நீங்கள் பறந்து விரிந்து செல்லுங்கள், விரைவாக செல்லுங்கள். சென்று வப்தகு மின் ஃபضலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஆகுமாக்கி கொடுத்திருக்கிற வியாபாரத்தின் மூலம் உங்களுக்கு பரக்கத் இல்லை, அல்லாஹ் உங்களுக்கு வியாபாரத்தை ஆக்கி கொடுத்ததின் மூலம் உங்களுக்கு பரக்கத், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்ததின் மூலம் உங்களுக்கு பரக்கத், அல்லாஹ் உங்களுக்கான தொழிலை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்ததினால் உங்களுக்கு பரக்கத். உங்களுக்கு அல்லாஹ் எதை உங்களுடைய வாழ்வாதாரமாக கொடுத்திருக்கின்றானோ அதிலே நீங்கள் தேடுங்கள். வப்தகு மின் ஃபضலில்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா மறுபடியும் சொல்றான், வதுகுருல்லாஹ கஸீரா. அங்க மேலையும் திக்ரு, இங்கேயும் திக்ரு, இந்த இரண்டு திக்ருகளுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது, நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். மேல சொன்ன திக்ரு தொழுகைக்காக நீங்கள் விரையுங்கள், இலா திக்ரில்லா, ஹுதுபாவின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். இப்போ வெளியே போயிட்டு மறுபடியும் அல்லாஹ் திக்ருன்றான், வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள் பள்ளிவாசலுக்குள்ளதான் திக்ரு, பள்ளிவாசல்ல போய் நினைக்கும் போதுதான், அல்லாஹ்வை நினைக்கும் போது ஒழு செஞ்சுட்டு உட்காரும் போதுதான் திக்ரு. வெளியே போகக்கூடிய துவா ஓதியாச்சுன்னா அத்தோட அல்லாஹுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவு முடிஞ்சிருச்சு அப்படி ஒரு முஃமின் நினைக்க மாட்டார். முஃமினுடைய பண்பு வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். பள்ளிக்கு வெளியே போனதற்கு பின்பும் பள்ளிவாசல்லிருந்து வெளியே போயிருக்கிறாரே தவிர அல்லாஹினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே போக முடியாது. அல்லாஹினுடைய கட்டுப்பாட்டில் தான் அவர் இருக்கிறார். ஹலாலான வியாபாரத்தை தேடுங்கள், திக்ர் செய்து கொண்டே இருங்கள், அல்லாஹினுடைய நல்ல நிலையை நீங்கள் எடுத்துக்கொண்டே இருங்கள், அல்லாஹினுடைய நினைவோடு உங்களுடைய வியாபாரத்தை துவங்குங்கள், அல்லாஹ் அதில் பரக்கத்து செய்து கொண்டே இருப்பான். வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன், அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு கவலையான செய்தி என்னவென்றால், பரங்கிப்பேட்டையில் ஒரு சகோதரர் சொன்னார், அவர் ஒரு கடையில் வேலை செய்கிறார். அது ஒரு முஸ்லிம் ஓனருடைய கடை. ஆனால் அந்த கடையில் அவருக்கு தொழுவதற்கு அனுமதி இல்லை. அவர் ஓனரிடத்தில் தொழுகைக்காக பேசுகிறார், ஆனால் ஓனர் தொழுகைக்காக அவருக்கு அனுமதி வழங்குவதில்லை. எப்படிப்பட்ட நிலை பாருங்கள். காரணம், ஓனரிடத்திலும் தொழுகை இல்லை, ஓனரும் தொழுகையில் இல்லை, வேலை செய்யக்கூடிய நபருக்கும் தொழுகைக்கு அனுமதி இல்லை, ஐங்கால தொழுகைக்கு அனுமதி இல்லை.
இது ஒரு முஸ்லிமுடைய அவல நிலையா இல்லையா? பின்பு எப்படி அல்லாஹ் அதில் பரக்கத்து செய்வான்? ஒருவேளை உங்களுடைய வியாபாரம் உங்களுக்கு பெரியதாக தெரிந்தாலும் அதில் வரக்கூடிய அந்த வருமானம் கண்டிப்பாக நிச்சயமாக தொழுகையை விட்டுவிட்டு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்தை அல்லாஹு தாலா ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான். இந்த உலகத்தில் அது உங்களுக்கு வெற்றி தருவதை போன்று காட்சியளித்தாலும் கண்டிப்பாக நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் இந்த சம்பாத்தியம் குறித்து கேட்பான். அந்த நாளில் மிகப்பெரிய கை சேதத்திற்குரிய தினத்தில் நிற்க வேண்டும். இப்போ அந்த சகோதரர் என்னிடத்தில் கேட்டார், நான் என்ன செய்வது? நான் கேட்டேன், ஆனா தொழுகைக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. ஏன்னா ஓனர்கிட்டையும் தொழுகை இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். உங்களுடைய ஓனர்கிட்ட நீங்க பேசி பாருங்க. ஓனருடைய மனம் மாறுவதற்காக துஆ செய்யுங்கள். மனம் மாறல அப்படின்னா வேலையை விட்டு விடுங்கள், வேற வழி இல்லை. தொழுகை விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி தரலை. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா இதில் உங்களுக்கு ஒரு சோதனையை வைத்திருக்கின்றார். எதை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்ற ஆழமான சோதனையை அல்லாஹ் உங்களை சோதிக்கின்றான் இன்ஷா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாஸ் ஆனதை போன்று அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கும் சோதனையில் நீங்கள் வென்று விடுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை வழங்குவான். ஆனா ஓனருக்காக அனைவர்களும் துஆ செய்யுங்கள். ஒரு அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய வியாபாரத்தை தந்திருக்கின்றான். நீங்கள் ஒரு கடைக்கு ஓனராகி உங்களுடைய கடையில் ஒரு வேலையாளை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்திருக்கின்றான். ஆனால் தொழுகையை விட்டுவிட்டு அல்லாஹை மறந்துவிட்டு எப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள்? அல்லாஹ் உங்களுடைய மனதை மாற்றட்டும். நீங்களும் ஐந்து வேளை தொழுகையாளியாக மாறி உங்களுடைய வேலையாட்களையும் நீங்கள் தொழ வேண்டும் என்று சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு ஜும்மாவில் நாம் சொல்லி இருந்தோம், பாத்திலான கொள்கையில் இருப்பவர்கள் எத்தனை ஸ்டெடியா இருக்கிறாங்க பாருங்க. சில ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல நான்வெஜ்ஜுக்கு அளவு கிடையாது. சில ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல இப்படிதான் நீங்க வந்து ட்ரெஸ் போட்டுட்டு வரணும், காதுல கம்மல் போடக்கூடாது, மூக்குல மூக்குத்தி போடக்கூடாது, இந்த மாதிரி தான் ரிப்பன் நீங்க கட்டணும், இந்த கலர்ல தான் ரிப்பன் கட்டணும், ரெண்டு ஜடை தான் போடணும். எத்தனை எத்தனை ஸ்ட்ரிக்டான சம்பவங்கள். நீங்க ஷூ போட்டுட்டு தான் வரணும், நீங்க டை கட்டிட்டு தான் வரணும், இல்லைன்னா அன்யூனிஃபார்ம் ஆடை அணிந்து வந்திருக்கிறார் என்றல்ல, இந்த கட்டுக்கோப்பிற்குள் நீங்கள் வர வேண்டும். இது யூனிஃபார்ம் என்று மக்கள் பொருந்தி கொண்டாலும் அதை தாண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றது. நீங்கள் ஆங்கிலத்தில் தான் அப்படி இப்படி இப்படி என்னென்னமோ வைத்திருக்கிறார்கள். கடையில் நீங்க போனீங்க அப்படின்னா 10 நிமிஷம் நீங்க கேவிடெக்ஸ்லாம் போய் பாருங்க. காலங்காத்தால கடை துவங்கியதும் சில பிரேயர்ஸ் இருக்குது அவங்களுக்கு. ஒட்டுமொத்த நபர்களும் அந்த பிரேயர்ல கலந்தாக வேண்டும். கடையினுடைய ரூல். நம்ம அதை தப்போ ரைட்டுன்னு சொல்லி சொல்ல வரல. இப்படி பாத்திலான கொள்கையில் இருப்பவர்கள் அவரவர்களுக்கு ஒரு விதிமுறையை வைத்திருக்கும் போது, ஒரு முஸ்லிம் ஓனர் கடையை வைத்திருக்கிறார், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்திருக்கின்றார். ரெண்டு வேலையாட்களை முஸ்லிம் தொழிலாளிகளை நீங்கள் சேர்க்கக்கூடிய நேரத்தில் என் கடையில் வேலை செய்தால் 5 வேளை தொழுகையாளியாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஓனர் சொன்னால் மாஷா அல்லாஹ் எப்படி இருக்கும்?
தொழுகையாளியாக இல்லாத ஒரு முஸ்லிம் கடையில் வேலை செய்தாலும் தொழுதாக வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் அவர் தொழும்போது அவருடைய மனதில் மாற்றம் ஏற்பட்டு தொழாத ஒரு வேலையாட்களை தொழ வைத்த நன்மை உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? உங்களுடைய வியாபாரத்தின் மூலம், உங்களுடைய சம்பளத்தின் மூலம் ஒரு தொழாமல் இருந்த ஒருவரை தொழுகையாளியாக நீங்கள் மாற்றி இருக்கலாம். எல்லா பள்ளியிலும் ஒரே நேரத்துல தொழுகை இல்லை, முன்னேரம் பின்னேரம் என்று இருக்கிறது. 4 பேர் இந்த பள்ளிக்கு போங்க, அவர்கள் தொழுது வந்தவுடன் 4 பேர் இந்த பள்ளிக்கு போங்க. நீங்கள் நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் ஆல்டர்னேட் செய்ய முடியும். தொழுகையை விடாமலேயே, வியாபாரத்தை விடாமலேயே அதை சரியான முறையில் அழகாக அமைத்துக் கொள்ள முடியும். ஆனால் ஓனருக்கு நீ தொழு தொழாத, நீ நோன்பு வை நோன்பு வைக்காத, நீ இஃப்தாருக்கு போ இஃப்தாருக்கு போகாத, ஆனா கடையில வியாபாரம் நடக்கும். எப்படிப்பட்ட மனநிலை! பாத்திலான கொள்கையில் இருப்பவர்கள் எல்லாம் அவரவர்கள் அவரவர்களுக்கான சட்டங்களில் எவ்வளவு தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களிடத்தில் அல்லாஹு தஆலா வியாபாரத்தை கொடுத்திருக்கின்றான். ஆனால் அவர்கள் தொழுகை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் நிறைந்தது என்று சொல்லப்பட்டது அறிந்திருந்தும் அவர்களும் தொழாமல் தங்களுடைய வேலையாட்களையும் தொழ விடாமல் எப்படிப்பட்ட நிலையில் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுடைய மனதில் மாற்றத்தை கொடுக்கட்டும், அவர்களை தொழுகையாளியாக அல்லாஹ் ஆக்கட்டும், அவர்களுடைய வியாபாரங்களை அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். இப்ப அல்லாஹு தஆலா கடைசி வசனத்தில் பேசுகின்றான், வஇதா ரஅவ் திஜாரத்தன். சஹாபாக்களுக்கு புரிதல் இல்லாமல் இருந்த நேரம், ஜும்மாவினுடைய முக்கியத்துவமும் மகத்துவமும் ஆழமான புரியாத நேரத்தில் இந்த சட்டத்தை அல்லாஹ் விதிக்கின்றான். வஇதா ரஅவ் திஜாரத்தன் அவ் லஹ்வ. ஜும்மா நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வியாபாரத்தையோ அல்லது வீணான ஏதோ ஒன்றையோ அவர்கள் கண்டால், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தை போடப்பட்டு வந்தது மதீனமா நகரத்தில். நம்ம வேலைக்கிழமை சந்தை இல்ல, நேற்று பரங்கிப்பேட்டையில் வியாழன் வியாழன் சந்தை. இதே போன்று மதீனாவில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தை போடுவாங்க. இந்த சந்தையை கரெக்டா ஜும்மாவுடைய நேரம் நாள் ஃபுல்லா நடக்கும். இப்போ ஜும்மாவுடைய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா செய்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு தேவையான பொருட்கள் அங்கு வந்திருக்கிறது என்று தெரிந்ததுமே ஹுத்பா நபி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். சஹாபாக்கள் போயிட்டாங்க. அப்படியே சஹாபாக்கள் வியாபாரம் செய்வதற்காக பொருட்கள் வாங்குவதற்காக ஜும்மாலே ஏஞ்சி போயிட்டாங்க. ஜும்மாவை பற்றி விளங்காத நேரம். இப்போ அல்லாஹ் ஆயத் இறக்குறான், வஇதா ரஅவ் திஜாரத்தன் அவ் லஹ். நபியே, வியாபாரத்தையோ அல்லது வீணான எதையோ அவர்கள் பார்த்தால் இன்ஃபல்லு இலைஹா, அதன் பக்கம் சென்று விடுகின்றார்கள் பாய்ந்தவர்களாக.
வெருண்டோடியவர்களாக மிக வேகமாக இன்ஃபல்லு இலைஹா, வேகமாக அதன் பக்கம் சென்று விடுகிறார்கள். வத்தரகூக காயிமா, உங்களை அப்படியே நிற்க வைத்துவிட்டு அவர்கள் சென்று விடுகிறார்கள். நபி அவர்கள் மிம்பர்ல நின்று ஹுத்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க வெள்ளிக்கிழமை. சஹாபாக்கள் அப்படியே நபி அவர்களை விட்டுட்டு போயிட்டாங்க. நபி அவர்கள் ஹுத்பா செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே இப்போ நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மா இந்தல்லாஹி கைருன் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா, வியாபாரத்தின் பக்கமும் ஏதோ ஒரு வீணான ஒன்றின் பக்கம் நீங்கள் செல்கிறீர்கள், ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருப்பது இதைவிட சிறந்ததாகும் என்று நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய வியாபாரத்தை விட நீங்கள் வீண் விளையாட்டாக எதை நோக்கி செல்கிறீர்களோ அதை விட அல்லாஹ்விடத்தில் இருப்பது ஆகச் சிறந்ததாகும். வல்லாஹு கைருர் ராசிகீன், அல்லாஹ் தான் உணவளிப்பவர்களில் சிறந்தவனாக இருக்கின்றான். நீங்கள் தொழுகைக்காக வியாபாரத்தை விட்டுவிட்டு செல்வதினாலோ, ஜும்மாவுடைய நேரத்தில் அந்த ஜும்மாவினுடைய நேரம் கடையை அடைத்து விடுவதினாலோ உங்களுடைய வியாபாரம் குறைந்துவிடும் என்று நீங்கள் நினைத்தால் அல்லாஹ்வை ராசிக் என்பதிலிருந்து நீங்கள் மறுக்கிறீர்கள் என்பது பொருள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சிறந்த ராசிக், அவன் உணவளிப்பவன். நீங்கள் காலை முதல் வருடம் முழுக்க கடையை திறந்து வைத்தாலும் எத்தனை நபர்கள் ஏற வேண்டும், எவ்வளவு வியாபாரம் ஆக வேண்டும், எவ்வளவு லாபம் கிடைக்க வேண்டும் என்ற எல்லாவற்றையும் அல்லாஹ் நாடி முடித்து விட்டான் ஏற்கனவே. உங்களுக்கு அதுதான் வியாபாரமாக கிடைக்கப் போகின்றது. அல்லாஹ்வை ராசிக்காக நீங்கள் நம்புங்கள். வல்லாஹு ஹைருர் ராசிகீன், ரிஸ்க் அளிப்பவர்களில் அவன் ஆகச் சிறந்தவனாக இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிட்டு ஜும்மா தொழுகையை பற்றி பேசுகின்றான். இங்கு நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், கடைசி வசனத்தில் வியாபாரம் அல்லது வீணானது என்று பேசுகின்றான். ரெண்டும் வேற வேற, ஆனா இரண்டையும் எப்படி சமப்படுத்தி பேசுறான் பாருங்க அல்லாஹு தாலா. வியாபாரம் உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு முன்னோடியானது என்று நீங்கள் நினைத்துதானே வியாபாரம் செய்கிறீர்கள். இது இல்லைன்னா எப்படிங்க வாழ முடியும்? இது இல்லைன்னா எப்படிங்க பிழைக்க முடியும்? இது நாம செஞ்சுதான் ஆகணும், ஒரு வேலைக்கு போய் தான் ஆகணும், ஒரு வியாபாரம் செஞ்சுதான் ஆகணும். குடும்பத்தை யார் பார்க்கறது? குடும்பத்தை எப்படி பார்க்கறது? எவ்வளவு சென்சிட்டிவான விஷயமாக வியாபாரத்தை பார்க்கிறீர்கள். இப்படியே ரெண்டாவது அல்லாஹ் தஆலா வீணுன்னு ஒரு வார்த்தை சொல்றான். அடுத்த கட்டமாவே அவ்லஹு, வீணான எதிலேனும் நீங்கள் ஈடுபட்டால், இன்று அநேக மக்கள் இருக்கிறார்கள், நீங்கள் இளைஞர்களை பார்க்கலாம் அல்லது இளைஞர்கள் அல்லாதவர்களையும் நீங்கள் பார்க்கலாம், எந்த வேலையும் இருக்காது, வீணான பொழுதில் தான் அவர்கள் கழிப்பார்கள். வீணான பொழுதில் அவர்கள் கழித்துக் கொண்டிருப்பார்கள். எப்போது பயான் முடியும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். அந்த பயான் முடியக்கூடிய கடைசி நேரம் வரைக்கும் அப்போதான் ஓடி போய் குளிச்சு ஓடி போய் வந்து அந்த கடைசி நேரத்தில் எவ்வளவு அசால்ட், எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தால் அல்லாஹு தஆலா இவ்வளவு துல்லியமாக ஜும்மாவை பற்றி பிரத்யேகமாக எடுத்துக்கொண்டு ஜும்மா என்ற சூறாவிற்கு பெயர் வைத்து அதில் இவ்வளவு நுணுக்கமான கருத்துக்களை கொண்டு சொல்லப்பட்டதற்கு பின்னாலும் ஜும்மா அவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஒரு முக்கியத்துவமும் மகத்துவமும் கொடுக்காத நிலையில் இருக்குமேயானால் எவ்வளவு துணிந்து விட்டார்கள் அவர்கள் அல்லாஹினுடைய இந்த வாக்குறுதியில் இருந்து என்பதை நாம் கவலைப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹு தஆலா இரண்டைத்தான் பேசி காட்டுகின்றான். வியாபாரம் என்பது மிக முக்கியமானது, இந்த உலகத்தில் வாழ்வதற்காக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், அப்படியே நீங்க பார்த்துக்கோங்க அதை. இந்த பக்கம் வியாபாரத்திற்கு நேர் ஆப்போசிட் வீணான ஒன்று. ஆனால் இவை இரண்டையும் அல்லாஹ் சமப்படுத்துவது எவ்வளவு முக்கியமானது வாழ்க்கைக்கு என்று நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் தொழுகையை விட்டு விட்டு எடுத்துக்கொள்வதற்கே உங்களுக்கு நான் அனுமதி வழங்கவில்லை. நீங்கள் எதை முக்கியமானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ வாழ்வாதாரத்திற்கு அதை விட்டு விட்டு தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லும் போது வீணான ஒன்றை கொண்டு ஒருவர் தொழுகையை விடுகிறார் என்றால், வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டு தொழுகையை விடுகிறார் என்றால், வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டு பொழுதுபோக்காக இருந்துவிட்டு தொழுகைக்கு தாமதமாக ஒருவர் வருகிறார் என்றால், இவருடைய நெஞ்செழுத்தமும் இவருடைய அல்லாஹை நாம் பார்த்துக் கொள்ளலாம் மறுமையில் மௌத்துக்கு பின்னால் என்ற அந்த தைரியமும் என்னவென்று சொல்வது? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அத்தனை நபர்களையும் மன்னிக்கட்டும். அல்லாஹு தாலா எந்த விஷயத்தின் பக்கம் நம்மை அழைக்கின்றானோ அந்த விஷயத்திற்கு முழுமையாக செவிசாய்த்து அல்லாஹினுடைய திக்ரின் பக்கம் முழுக்க முழுக்க அல்லாஹிற்கு கட்டுப்பட்ட முஃமின்களாக மாறக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. இந்த சூரா இறங்கியதற்கு பின்னால் சஹாபாக்கள் எவ்வளவு பொடுபோக்கானவர்களாக ஜும்மாவை பற்றி புரியாதவர்களாக இருந்தார்களோ, ஆனால் இந்த சூறாவிற்கு பின்னால் அடுத்த வாரத்திலிருந்தே முழு மூச்சாக ஜும்மாவிற்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். வாரம் முழுக்க ஜும்மாவை எதிர்பார்த்தவர்களாக வியாழக்கிழமை வந்து விட்டாலே நாளைய தினத்தில் எந்த வேலையும் நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது, இன்றைய தினமே ஒட்டுமொத்த வேலையும் செய்து முடித்தாக வேண்டும், முடித்துவிட்டு நாளைய தினம் ஜும்மாவிற்காக நாம் ஒதுக்கிவிட வேண்டும், நாள் முழுக்க இபாதத்து தான், தொழுகை வரைக்கும் அந்த சிந்தனை தான் என்று முழு மூச்சாக சஹாபாக்கள் இந்த சூறாவிற்கு பின்னால் மாறிவிட்டதையும் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா அது போன்ற ஒரு மாற்றத்தை நம்முடைய உள்ளங்களிலும் மாற்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் இந்த ஜும்மாவை எதற்காக கொடுத்தானோ அதனுடைய முழுமையான சிறப்பை அடையக்கூடிய நன்மக்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.